பாலாடுனா இடுப்புல கட்டுது, பாலாடுனா இடுப்புல கட்டுது.
போடா சூத்த முன்னு போடா. ஏய்
அண்ணா ரமேஷ் எங்க போற?
பா கல்ல தடிக்கணும் கம்மி இருப்பா.
என்ன என்ன விஷயம்?
டேய் ரமேஷ்,
அடடே போடா உங்க அம்மா குடுங்க.
குடுடா போடா குடுகுடு.
ஓ நான் போறேன் கம்மி நான் நான் வரல. நான் பஸ் ஏறி
டேய்
மொத்த கல்லே தச்சு விடு. என்னடா ஆட்ட மாட்ட அடிக்கிற மாதிரி அடிக்கிறா?
என்ன விஷயம்?
நீ மனாரி அடிக்கிறதுக்கு எங்க ஆத்தா அப்பா பெத்து போட்டு வச்சுக்கிறாங்க.
என் ஜாட்டில அடி வாங்க மாட்டீங்களா?
எப்படிலாம் வளர்த்தாங்க தெரியுமா எங்க அப்பா அம்மா என்ன? ஒரு ஈ எறும்பு கூட கடிக்காதடா. ஆ பாருப்பா கம்முனு பொட்டுக்காரா பொட்டுன்னு அடிச்சிருவேன் நானு, கல்லே தச்சிருவேன் நானு.
என் ஜாட்டில அடி வாங்க மாட்டீங்களா? என் ஜாட்டில அடி வாங்க மாட்டீங்களா?
ஏம்பா ஜாட்டியில் அடிக்கலாம்பா, அது கூட ஒரு அளவுக்குதுப்பா.
ஏன் நாங்களா கஷ்டப்படல?
ஐயா என்ன கஷ்டப்படுற? உக்காந்து இடத்துல உக்காந்து கிக்கு புக்கு கிக்கு புக்கு கிக்கு புக்கு நீங்க அந்தாட வந்து டொக்கு புக்கு டொக்கு புக்கு தட்டி டீ எடுத்து சாப்பிட்டுக்கிறாரு. அந்தாட பின்னால பின்னால போற ஒருத்தன் நல்லா கருவண்டாட்டுன்னு ஜிங்ஜாங் ஜிங்ஜாங் அந்த தாழ்த்து கூட அவங்க அம்மா தாலியா இருக்க அவன் போறது.
அண்ணா ஜாட்டில அடி வாங்க மாட்டீங்களா?
ஆ ஏம்பா வாங்க முடியாதுப்பா.
வாங்க வாங்க தேவையில்ல.
ஏண்டா
ஆ
கம்பெனில வாங்கிற பதினேழு பதினேழு லட்சம் கட்டிட்டு கிளம்பு.
பதினேழு
பதினேழு
பதினேழு லட்சம் ரூபாய்
ஆ
ஆரணி வட்டாரத்திலே அதிக அட்வான்ஸ் வாங்கிக்கிற ஆள் யாருன்னா நீ தான்.
நீ வாங்கத்தானே, நீ வாங்கத்தானே?
டேய் அந்த பதினேழு லட்சம் பதினேழு லட்சத்தை கட்டுட்டு ரமேஷ்.
ஆ ஆ எங்கேயோ பானை விடுறாங்க, எங்க விடுறாங்க? ஏய் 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 தாலியா இருக்க மூஞ்சி வச்சு வைக்கிறாங்களா? பார்த்தா எங்க எங்க பானை விடுறாங்க வர எனக்கு விட்டுக்கிறாடா பானை.
அச்சு தீக்கிறான் போட்ட போட்டல
பாடாங்க அம்மா போதா பார்த்தா என்ன பாக்குறா? என்னடா பாக்குறா? பார்த்தா பாத்தாடா போடா அடம் போய் போட போடுங்க.
தாலி அறக்கா அச்சு வாயில போட்டுடா.
யார் இவனை சொல்லிட்டாங்க உங்க அம்மா தாலி அறக்கா. உங்க அம்மா தானே வந்து நிக்கிற.
டேய் என்ன பண்ணி பார்த்தாய்?
உங்க அம்மா தாலி அறக்கா
தாலி அறுப்பது என்றால் என்ன?
உறங்கிற.
உறங்கிறேன்
தாலி தாலி என்றால்
சொல்லு.
தாலி என்றால் பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் திருமணம். திருமணம்.
திருமணம் என்றால் என்ன? சொல்லு.
ஆணு பெண்ணு ஒன்னா சாரு, ஆணு பெண்ணு ஒன்னா சாரு.
அவன் மாட்டான், அவன் மாட்டான்டா.
ஏய், ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேர்வதென்றால் என்ன?
லோடாக்கு லோடாக்கு
லோடாக்குவது என்றால் என்ன?
ஐயோ
லோடாக்கு வெளியே வந்து
வெளிவந்து விழித்தார். வெளிவந்து விழுவது என்றால் என்ன?
ஐயா ஐயா பிளேடு மாரி அறக்கிறான்டா டேய்.
ஏய், விளையாடு என்றால் என்ன?
சாமி என்ன மாட்டினா? பிளேடு என்றால் பிளேடு என்றால் சேவிங் செய்வது.
சேவை செய்வது என்றால் என்ன?
மாத்தா உன்னை தூக்கி போய் வைக்கிறது.
எங்க தூக்கி வைப்பது என்றால் என்ன?
எப்பா அவன் லூஸ் பண்ணி
என்ன சொல்ல?
லூஸ் பண்ணி.
போடா
வாடா என்றால் என்ன? வாடா என்றால் என்ன? வாடா என்றால் என்ன? வா வாடா என்றால் என்ன?
போடா என்றால் இங்கே வருவது அழைப்பு, போடா என்றால் வா என்று அழைக்கின்றேன்.
அழைப்பு என்றால் என்ன? அழைப்பு என்றால்
அழைப்புனா என்ன? அழைப்புனா என்ன? அழைப்புனா என்ன?
டேய்
ஆ? அழைப்புனா என்ன?
சொல்றேன்.
சொல்லு. அழைப்புனா என்ன?
டேய், டேய், டேய்.
அழைப்புனா என்ன?
அழைப்பு என்றால்
ஏய், எனக்கு என்ன என்ன நான் சொல்லு. அழைப்புனா என்ன?
இங்கே வா என்றால் ஏய் நான் யாரு எப்ப வெட்டுவேன்?
வா என்றால் என்ன சொல்லு. ஆ
நான் யார் என்றால் என்ன?
வா.
நான் யார் என்றால் என்ன?
ஏய் எப்ப வெட்டுவேன்? என்ன புடிச்சுன்னு அடிக்கிறீங்க?
உங்க அம்மா தாலி இறக்க. ஏய், அக்கா, அம்மா அக்கா, உன் தாலியா தாலி அம்மா. ஏய், சீக்கிரம்டா.
மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான். யார் யாருக்கோ கடவுள் மூஞ்சி வச்சுக்கிறான். மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாரு அவனுக்கு.
கண்ணு பாடுறா.
ஏய் என் மூஞ்சிக்கு என்ன குறை?
ஏன் என்னடா
என் மூஞ்சிக்கு என்ன குறை?
மூஞ்சி வச்சு எழுதி நான் பொதாராட்டு விட்டுக்கிறிய தலைய பாம்பு ஆறுன உள்ள போச்சுன்னா வழி தெரியாது மூச்சு கிடக்கும்.
என்ன?
ஏய் நான் யார்?
ஏய், ஆ?
ஏமாச்சா எப்படி சலூன் கடைக்கு போனா ஆயிரம் ரூபாய் கேட்பாங்க உங்களுக்கு கட்டிங் பண்ணா?
ஏய், அதுக்கு மேலே ஆகும்டா அது.
அப்படியா?
ஆ, எங்கடா போவியா?
ஆயிரம் ரூபாய்க்கு மேல நான் எங்கடா போவேன்? ஏய் ஒன்னு அப்படி செய்யலாமா?
சரிடா,
எங்கன்னா காஞ்ச பணம் வளர்க்குற பாரு, எட்டாவது தலைமையில போட்டு வச்சு குச்சி கீச்சு வச்சோம்னா அப்படியே தீசி எடுத்துட்டு தேங்காய் எடுத்து பரு பருன்னு சொல்லி எடுத்துடலாம்.
வச்சிரு. சொல்றீங்க இல்லையா?
எதுக்குப்பா தேங்காய் ஓடு மண்ணு மண்ணெல்லாம் தேடுறீங்க?
ஆ ஆ,
ஒண்ணும் தேவையில்ல. காஞ்சி ஓட ஏன் தர்ற?
ஆ
உள்ள மண்ணாடி எத்தனை வச்சுக்கிறான் பாரு, ஏதாவது ஊற்றி பத்துட்டு போடுவேன்.
போய் சொல்லியா மண்ணெண்ணெய் இல்லை, டீசல் அது
வீசுது.
டீசலா? அட போய் மண்ணாடி நினைச்சேன் நானு.
பட்டுன்னு பிடிச்சிக்கோ. சும்மா அடிக்கிற வேலையை வச்சுக்காத,
ஏய்
என்ன என்னவோ
அடிக்கிற வேலையை வச்சுக்காத.
ஏண்டா மென்டலா?
நான் ஒரு மென்டல் நான். ஆமா, கூப்பிட்டமா ஏன் என்னன்னு கேள்வி மட்டும் தான் கேட்கணும்.
என்னடா சொல்ற?
சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத.
கேட்டு போயினே.
மென்டலா?
ஆமா,
மென்டல் என்றால் என்ன சொல்றா?
மென்டல் என்றால் லூசு,
லூசு என்றால் என்ன? வாயை தரடா.
லூசு லூசு என்றால் கிராக்கு.
அப்படி கிராக் என்றால் என்ன?
பைத்தியம் பைத்தியம்.
அவன் மாட்டான்டா.
ஏய் பைத்தியம் என்றால் என்ன?
ஆ,
வாயை தரடா.
சைக்கோ சைக்கோ.
சைக்கோ என்றால் என்ன?
ஏய் யாரா நீ? என்னத்துக்கு அடிக்காருக்கா?
என்ன
ஏய் யார் ராணி என்று வைக்கின்றாயே? யாரா என்றால் என்ன?
யாரா என்றால் என்னவென்று ஆபரேட்டருக்கு தான் தெரியும். வா மேல வா ராஜா. வாத்தா லைட் நித்தி நித்தி போற வா. இன்னைக்கு நீத்ரா உனக்கு உங்க அத்தா வான வேடிக்கை தாட தூக்கமே வரக்கூடாது உனக்கு. எவ்வளவு உமத்து உதவா இங்கிறோம் உக்காந்து தூங்கிறான் எங்க அம்மா தாலியா இருக்கா.
ஏய் யாரா என்றால் என்ன?
யாரா என்றா என்னவா?
வாயை தரு.
தொடக்கூடாது, தொடக்கூடாது. அடிக்கிற அடியில பாவாடை தூக்குது பாரு.
ஏய் உனக்கு தான் தெரியுமாமே பாவாடை என்றால் என்ன?
என்னது?
பாவாடைனா இடுப்புல கட்டுது.
ஏய் போடா, சூத்த முன்னு போடா.
பாவாடைனா இடுப்புல கட்டுது.
அண்ணா ரமேஷ் எங்க போறா?
பா கல்ல தடுக்கணும், கம்மி இருப்பா.
டேய் ரமேஷ்,
என்ன என்ன விஷயம்?
அடடே போடா, உங்க அம்மா குடுங்க.
குடுடா போடா குடுகுடு.
நான் போடுறேன், கம்மி.
நான் வரல, நான் பஸ் ஏறி
ஏய்
ஒருத்தன் கல்லே தாச்சு என்னடா ஆட்ட மாட்ட அடிக்கிற மாதிரி அடிக்கிறா?
என்ன விஷயம்?
நீ மனாரி அடிக்கிறதுக்கு எங்க ஆத்தா அப்பா பெத்து போட்டு வச்சுக்கிறாங்க.
என் ஜாட்டியில் அடி வாங்க மாட்டீங்களா?
எப்படிலாம் வளர்த்தாங்க தெரியுமா எங்க அப்பா அம்மா என்ன? ஒரு ஈ எறும்பு கூட கடிக்காதடா. ஆ பாருப்பா, கம்முனு பொட்டுக்காரா பொட்டுன்னு அடிச்சிருவேன் நானு, கல்லே தச்சிருவேன் நானு.
என் ஜாட்டியில் அடி வாங்க மாட்டீங்களா? என் ஜாட்டியில் அடி வாங்க மாட்டீங்களா?
ஏமா ஜாட்டியில் அடிக்கலாமா? அது கூட ஒரு அளவுக்குதுப்பா.
ஏன் நாங்களா கஷ்டப்படல?
ஐயா என்ன கஷ்டப்படுற? உக்காந்து இடத்துல உக்காந்து கிக்கு புக்கு கிக்கு புக்கு கிக்கு புக்கு நீங்க அந்தாட வந்து டொக்கு புக்கு டொக்கு புக்கு தட்டி டீ எடுத்து சாப்பிட்டுக்கிறாரு. அந்தாட பின்னால பின்னால் போற ஒருத்தன் நல்லா கருவண்டாட்டுன்னு ஜிங்கா ஜிங்கா அந்த தாழ்த்து குடுன்னு அவளை உங்க அம்மா தாலியா இருக்க அவன் போறது.
அண்ணா ஜாட்டியில் அடி வாங்க மாட்டீங்களா?
ஆ ஏம்பா வாங்க முடியாதுப்பா.
வாங்க வாங்கத்தாவல
ஏண்டா
ஆ
கம்பெனில வாங்கிற பதினேழு பதினேழு லட்சம் கட்டிட்டு கிளம்பிடு.
பதினேழு ஆ
பதினேழு லட்சம் ரூபாய் ஆரணி வட்டாரத்திலே அதிக அட்வான்ஸ் வாங்கிக்கிற ஆள் யாருன்னா நீ தான்.
நீ வாங்கத்தானே? நீ வாங்கத்தானே?
ஏய் அந்த பதினேழு லட்சம் பதினேழு லட்சத்தை கட்டுட்டு ரமேஷ் அப்படியே ஓடி போ விருதூருக்கு.
ஆ ஆ யாரையா பதினேழு லட்சம் யாரை வச்சுன்னு கொடுத்தீங்க?
நீதான் உங்க ஓத்தாலை உன் பொண்டாட்டி வச்சுக்கிட்டு தான் குத்தம்.
வா ராஜா வாமா. இப்ப சொன்னீங்க நூத்துல ஒரு வார்த்தை கரெக்டா சொன்னேன்.
ஏய்
பதினேழு லட்சத்தை யாரை வச்சுக்கிட்டு கொடுத்த?
உங்க ஓத்தாலை உன் பொண்டாட்டியும்
இருட்ட தலைமையில வச்சுக்கின்னு சொல்றேன் நான், பொய்லாம் சொல்ல மாட்டேங்க. எங்க அம்மால வச்சுக்கிட்டு தானே கொடுத்தேன்.
உங்க அம்மாலையும் உன் பொண்டாட்டி வச்சுக்கிட்டு தான் கொடுத்தேன்.
ஏய் எங்க அம்மால வச்சுக்கின்னு
வச்சுக்கிட்டு தான் கொடுத்தேன்.
ஆமா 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 ஆமா. ஆண்டவா நானே உளறேனப்பா. சரி எங்க அம்மால பக்கத்துல வச்சுக்கிட்டு தானே கொடுத்தேன்.
ஏய்
அப்ப என் மயிறு புடுங்க, எங்க அம்மா மயிறு போய் புடுங்க, பணம் காட்ட முடியாது போடா.
ஏய் பார், நீ வரலன்னு வச்சுக்க, நாளைக்கு காஞ்சிபுரத்துல உன் பொண்டாட்டி உன் அம்மாலை தான் ஆட்டாடுவோம்.
வர முடியாது டேய். யாரா அவங்கள இட்டு போய் ஆடிக்கடா. தொடப்ப கட்டி எடுத்துன்னு வருவா வீட்டுக்கு போனா ஞாபகம்.
அண்ணா இந்த நாடகத்தில் இருக்கிறது தான் ஊர் உலகெல்லாம் உனக்கு இப்ப ரமேஷ் அண்ணா ரமேஷ் அண்ணா புகழாங்க, போட்டுறாங்க.
அவங்க போட்டுறாங்க, நீங்க போட்டு கும்பிடுறீங்க.
அதுதான்
ஆ
இது
நீ வாங்க பிறந்தவன், நாங்கள் அடிக்க பிறந்தவர்கள்.
காலைல நீ வாங்காத போட்டானே, நான் ஒரு தானே வாங்குறேன், மொத்தத்தையும் நானே வாங்கி போறேன், நீ ஏன் வாங்குறா?
ஏன்னா இது விட்டு போனா உனக்கு வேற வேலை என்ன தெரியும்?
அட வேலை பாருப்பா, நீங்க தான் போய் ராத்திரிலாம் வந்து பைய தூக்கிட்டு வேலையை ஏற்றிக்கிட்டு இந்த கூட்டு வாட்டி இருக்குது, அந்த கூட்டு வாட்டி இருக்குது, இப்படி திரும்பிட்டா அப்படி இப்படி திரும்பிட்டா, ஐயோ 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 விட்டு வந்துமே டிரைவரா மறுபடியும் ரிவேர்ஸ்ல வா இப்படி போ அப்படி சாப்பாட்டுக்கெல்லாம் கேடுமா, நமக்கு அவசியமே கிடையாது.
ஏன்
இந்த வேலையை விட்டா ஆயிரம் வேலை இருக்குது.
ஏண்டா இப்போ
என்ன வேலை?
என்னதா ஆயிரம் வேலை இருக்குதுப்பா.
என்ன வேலை செய்வேன்? எப்படிடா உடுக்கா என்ன வேலை?
கவர்மெண்ட் போஸ்டுக்கா வந்து நான் தான் வேணான்ட்டேன். இந்த ஊர் தலைவர் வச்சுக்கின்னு சாராய கடை வச்சு போயிச்சுக்குவேன். ஐயா மேடம் மேல பேசும்போது பார்த்துருந்தேன் நான் ஓகே சொன்னா சாராய கடை வச்சு கொடுத்துருவாரு.
டேய் சாராயங்களை வச்சிடாதீங்க, போலீஸ் தான் வரும்.
என்னதா மாமூல் கட்டு உண்டா இந்த புக்கு?
ஆமா
அண்ணா என்னால முடியல, எனக்கு எதனா
ஆ
பின்னாடி வேஷம் போட்டு ரெண்டு பேர் பார்த்துக்கிறாங்க பாருண்ணா.
வேலை சொல்லுண்ணா.
ஓ
எனக்கு எதனா ஒரு வேலை சொல்லுங்க.
மணிகண்டா, ஆரம்பத்திலிருந்து நல்லா தான் கம்பல ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தோம். சின்ன வயசுல தூங்கி தூங்கி வீவணி நான் என் தோல் மேலேயே சாச்சின்னு வருவேன். இந்நேரத்துக்கு வந்து மேல ஒண்ணு வச்சுக்கின்னு ஐத்துறா, கீழே வேற காலில் மெரிக்கிறேன், மைக்கு வேற எத்தாது வாயாட்டி வச்சுக்கிறேன், ஓன்னு பாடி கிடக்குறேன். ஆனா ஆ ஆ ஆ உங்க ரெண்டு பேருக்கு வேலை இருக்குது. உங்க ரெண்டு பேருக்கு வேலை.
என்ன வேலை?
ஆ தலைவராண்ட சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி உங்களுக்கு வேலை போட்டு கொடுக்குறேன்.
என்ன வேலை?
என்ன வேலை?
ஆ உங்களுக்கு பக்கத்துலேயே சால்னா கடை.
சால்னா கிடையா?
ஆமா, எங்க சாராய கடை, உங்களுக்கு சால்னா கடை.
அப்ப உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எங்களுக்கு விற்கிற வேலை, வாத்தா உங்களுக்கு நக்கிற வேலை.
எனக்கு
ஆ இல்ல உக்கால வச்சுக்கிறேன். என்னது? யார் அம்மானா யாருன்னா வச்சு போறேன் உனக்கு ஏன்டா?
இதை நேற்று அடையாளத்தில் கேட்க சொன்ன.
கம்முன்னு டீ சாப்பிட்டா கம்முன்னு லைட்டு போடு, உன் வேலையை மட்டும் பாரு.
ஏய் வட மேலே
என்ன? ஆ ஆ
அண்ணா, அந்த ஆளுக்கு உன்னை பார்த்தா ஆகலாம்.
பாவச்சர் கம்முன்னு இரு.
ஏறு மேல வா.
இன்னும் கொஞ்ச நேரம் தூக்கிடுவான்.
ஏ என்ன பண்ற?
ஏய் ஏய் என்ன அடிச்சுடா உங்க அம்மா. என்ன யார் அடிக்கிறாங்களோ உங்க அம்மா சிலுக்குடா.
ஒன்னா இனிமே தொடமா.
அதேதான்.
ஏய் வடபடி அப்படிக்க நான் யார்?
ஆ ஏய்
எப்ப இந்த மதுராபுரி கோட்டை, மதுராபுரி கோட்டையிலே மகத்தலக்கன் மகத்தலக்க மகத்து யாதொரு குறைவில்லாமல் சீரும் சிறப்போடு இருவரும் என்னுடைய மனதிலே பெருத்த மாபெரும் குறை.
மதுராபுரி கோட்டை. ஏய் மனத்தரக்க. ஏய் ஆமா சாமி. ஆ நாட்டு மக்கள் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அன்பு காவலர் நாங்க ரெண்டு பேரும் இருக்கிறோம். அப்படி இருந்தும் கொரோனா, நீ என்ன கொரோனா இருப்ப? நீ நான் உப்பு விட்டு கொரோனா, நெல்லிக்காய் விட்டு கொரோனா, செம்மணி விட்டு கொரோனா, அரிசியில குறவா, பருப்புல குறவா, உப்புல குறவா, மிளகாத்தூள்ல குறவா, நீ எதுல குறவா?
டேய் டேய் மாபெரும் குறை.
குறைவா?
ஏய், தெரியுமா?
ஆ ஆ.
ஒரு.